Hi friends, welcome to Priya's Madurai Samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
கத்திரிக்காய் வச்சு ஒரு டேஸ்டியான தொக்கு ரெசிபி தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த தொக்கு வந்து நீங்கள் சப்பாத்தி, இட்லி, தோசை, வெரைட்டி ரைஸோடையெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கத்திரிக்காய் தொக்கு பண்ணுறதுக்கு இரநூறு கிராம் அளவுக்கு கத்திரிக்காவை இந்த மாதிரி நீளமாக நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு அதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் தண்ணியை வடிச்சிட்டு கத்திரிக்காவை இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா வெந்து வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்க போகிறோம். கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி நல்லா வெந்து வரணும். இப்போது இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதே எண்ணெயவே நம்ம வந்து குழம்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகுழுந்து, கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா தாளித்து விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா தாளித்து விட்டதுக்கப்புறமா இதில் எட்டு பூண்டு பல், மீடியம் சைஸ் பூண்டு பல் சேர்த்துருக்கேன். கூடவே பதினஞ்சு சின்ன வெங்காயம் நீளமாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்கிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கினதும் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கொஞ்சமாக அப்படி கை வச்சு பிசைஞ்சிட்டு சேர்த்துக்கிறேன். இதை வந்து நீங்கள் ஒன்று ரெண்டாக மிக்சியில் அடிச்சுட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். அது வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம வதக்கி எடுத்து வச்ச கத்திரிக்காவை நல்லா இந்த ஒன்று ரெண்டாக அரைப்படும் பாருங்கள், அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அதே ஸ்பூன்லேயே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாவும் மிளகாத்தூள் மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ரெண்டு நிமிஷம் பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூடவே ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் சும்மா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இது ஒரு பத்து நிமிஷம் நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். அதனால நான் சும்மா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன், நிறைய சேர்க்க வேண்டாம். இப்போது அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா லைட்டாக கொதிச்சு வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது இந்த தொக்கோட டேஸ்ட்டை இன்னும் ஜாஸ்தி பண்ணி கொடுக்கும் அப்படின்றதுனால சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நம்மளோட கத்திரிக்காய் தொக்கு மணக்க மணக்க சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ பாருங்களேன் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. இந்த டேஸ்டியான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.